வணக்கம். இன்றைக்கு கேள்வி பதில் செஷன்ல மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்திருக்கிற கேள்வி வந்து தசாம்சத்தை குறித்தது. அப்போ ஒரு அன்பர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தசாம்சத்தை குறித்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் கேள்வி கேட்டிருக்காரு. அதுல ரெண்டு கேள்விகள் இன்று எடுத்து அதற்கான பதிலை நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, தசாம்சத்தில் இருக்கக்கூடிய லக்னம் லக்னாதிபதியை பார்க்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்கேன். தசாம்சத்தை பொறுத்த அளவுக்கு எந்த வர்க்கமாக இருந்தாலும் முதலில் முதல் ரேங்க் என்பது பத்தாவது பாவம். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது ரேங்க் என்பது பத்துக்கு பத்தாக இருக்கக்கூடிய பவத் பாவத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது பாவம். அதற்கடுத்து மூன்றாவது ரேங்க் என்பது ஏழுக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய நான்காவது பாவம். அதுக்கப்புறம் தான் வந்து முதல் பாவம் வருகிறது. அப்போ ரேங்க் நம்பர் ஃபோர்ல இருக்கிறது தான் லக்னா, அதுக்கப்புறம் தான் லக்னாதிபதி. அப்ப லக்ன லக்னாதிபதி கண்டிப்பா பார்க்க வேண்டும் என்றால் பார்க்க வேண்டும். அது எதற்காக பார்க்க வேண்டும் என்றால், நம்மளுடைய கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும், நம்ம எடுக்க போற அந்த கேரியர் டிசிஷன்ல நானே சொந்தமாக எடுப்பேனா இல்லை இன்னொருத்தருடைய அட்வைஸ் தேவைப்படுமா என்பதை பார்ப்பதற்கு மட்டும்தான். ரெண்டாவது, என்னுடைய கொள்கை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கும் உதவும். உதாரணத்திற்கு ஒரு ராஜா போர்க்களத்தில் போகும் பொழுது அவருக்கான சில தர்மங்கள் இருக்கிறது. அங்கே எதிராளியை பின்னாடி இருந்து குத்த முடியுமா? அது அது தர்மமா என்று கேட்டால் தர்மம் இல்லை. அதுபோல ஒவ்வொரு தொழிலுக்கும் அதற்கான தர்மங்கள் இருக்கிறது. அதை ஃபாலோ செய்வானா செய்ய மாட்டானா என்பதைத்தான், அதை எவ்வளவு தூரம் செய்வான் என்பதையும் பார்ப்பதற்கு உதவுவது. ரெண்டாவது உங்களுடைய கேள்வி, தசாம்சத்தில் ஆறாவது பாவாதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன வேற எந்த மாதிரி திறமைகள் இருக்கும் என்று கேட்டிருந்தீங்க. திறமைகள் என்பது பாவாதிபதிகளால வருவதில்லை. திறமைகள் என்பது தத்துவத்தின் அடிப்படையில் வருகிறது. உதாரணத்திற்கு ஒவ்வொரு தத்துவம்னு எடுத்து விட்டோம்னா ராசி கட்டத்திலேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எடுத்த உடனே ஃபயர் தான் வரும். ஃபயருக்கு அப்புறம் நெருப்பு, நெருப்புக்கு அப்புறம் பூமி, பூமிக்கு அப்புறம் காற்று, காற்றுக்கு அப்புறம் நீர். இப்படி நான்கு தத்துவங்கள் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு மனிதனுடைய ஒரு ஸ்கில்ஸ் இல்லைன்னா ஒரு அபிலிட்டியை வந்து எதை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தத்துவங்கள் தான் கொடுக்குதே தவிர பாவாதிபதிகள் கொடுக்கறதில்லை. உதாரணத்துக்கு ஆறாம் பாவாதிபதி என்பது ரெண்டு வகையாக அதை பார்க்க வேண்டும். ஆறாவது பாவாதிபதி ஒரு தொழிலை வேற ஒருவருடன் வேற ஒரு தொழிற்சாலையில் நான் ஒர்க் செய்கிறேன் என்றால் நான் ஒரு தொழிலாளி. அப்ப அந்த தொழிலாளி என்பது அந்த ஆறாவது வர்க்கத்தை டினோட் செய்யுது தசாம்சத்துல. அதனுடைய காரகர் சனி பகவான். அதுதான் உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு காரகர். அதனாலதான் அங்க ஆறாவது பாவம் காரகரையும் கொடுத்திருக்கோம். காரகர் என்றால் கடவுளுடைய கை அங்கே. அப்ப நான் எந்த மாதிரியான தொழிலை எடுத்து செய்ய வேண்டும், எதில் எவ்வளவு உழைப்பு நான் கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அந்த ஆறாவது பாவதி தான் டிசைட் பண்றாரு. ஆனா அதுல அதனுடைய அபிலிட்டி கிடையாது. அது உங்களுடைய நீங்க எவ்வளவு தூரம் அதுல வந்து நாலேஜபிள் அல்ல ஸ்கில் வச்சிருக்கீங்க என்பதை பார்ப்பதற்கு உதவுவது அல்ல. அது உங்களுடைய தத்துவத்தின் மூலியமாக வருகிறது. சரி, பிசினஸ் செய்யக்கூடிய ஆள்களுக்கு ஆறாம் பாவாதிபதிக்கு விஷயமே தேவையில்லை. ஏன்னா ஆறாம் பாவாதி ஒன்று தொழில் செய்பவர்கள், வேற ஒருவருடன் நான் ஒரு ஒர்க்கராக இருக்கிறேன், வேற ஒரு லேபராக இருக்கிறேன் என்றால் அந்த லேபர் என்கிற கேட்டகரி வைடு கேட்டகரி இல்லையா? அதுல பலவிதமான ஸ்கில்டு லேபர் வராங்க, நான் ஸ்கில்டு லேபர் வராங்க, எல்லா விதமான லேபரும் அதுல தான் வராங்க ஒட்டுமொத்தமா. பிசினஸ் என்று வந்தால் மட்டும்தான் ஏழாம் பாவம் ஒர்க் ஆகும் தசாம்சத்துல. ஆறாம் பாவம் என்பது இது போன்ற labour related work related professions. நம்ம வேற ஒரு ஆள்கிட்ட நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த ப்ரொஃபஷன்ல நம்ம போய் பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் இது. சரியா? அப்ப தசாம்சத்திலையும் நாம் லக்ன லக்னாதிபதி ஆறாம் பாவாதிபதி எல்லாம் என்னத்தை செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இனி உங்களுக்கு வந்து அந்த இது கேட்டீங்க என்ன அப்படின்னா, பல வர்க்கங்கள் தசாம்சத்துல. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து நல்ல மியூசிக் கம்போசிஷன் நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் மியூசிக் டைரக்டர் ஆயிருக்கணும் இல்லையா? ஆகவில்லை. அப்ப தசாம்சம் என்பது இண்டிபெண்டாக ஒர்க் செய்யக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தாலும் ஜோதிடம் என்பது பார் பெரிய ஒரு கடல். அதுல இப்ப நீங்க கேட்டது வந்து ஒரு divisional chart D twenty seven கேட்டீங்க இல்லையா? அது ஒரு மனித ஒரு மனது எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறது என்பது ஒரு மனிதனுக்கு இருக்கிறது, அதுல இல்ல லயிக்க வேண்டும். அப்ப நான் ஒரு கம்போசராக இருந்து எனக்கு மியூசிக் நாலேஜ் இருந்தாலும் என்னுடைய மனது அதை நோக்கி செல்ல வேண்டும். சென்றால் மட்டுமே அதை எவ்வளவு தூரம் அதை ஸ்ட்ரென்த் நான் பயன்படுத்துவேன் என்பது இம்பார்ட்டன்ட். இப்போ நான் டெய்லி வந்து நாலு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னா என்னுடைய மனது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் டெய்லி என்னோட குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறேன். அதுவே எனக்கு அந்த பலம் இல்லை என்றால், நான் எனக்கு நாலேஜ் இருக்கு ஆனால் மியூசிக் ப்ராக்டிஸ் பத்தலை, அப்போ நான் டைரக்டர் ஆக முடியுமா? ஆக முடியாது. அப்ப இயற்கையாகவே நாலேஜ் இருக்க இருந்தால் நான் ஜெயிப்பேன். இல்லை என்றால் எனக்கு உழைப்பு மட்டுமே, எனது மனது லயிக்க வேண்டும், லயித்தால் மட்டுமே நான் ஜெயிக்க முடியும். அப்படி பலவிதமான லிங்க்ஸ் வந்து இந்த ஜோதிட ஜோதிடத்துக்குள்ள இருக்கு. அப்போ ஒரே ஒரு பாயிண்டை வச்சு மட்டும் நம்ம நம்மளுடைய திறமைகளையோ நம்மளுடைய இதையோ எடை போட முடியாது. அதை தான் வந்து நான் சொல்ல வந்தேன். இது போன்ற கேள்விகள் நிறைய வந்து நீங்க கேட்க வேண்டும். ஜோதிடத்திலேயே பலவிதமான கேள்விகள் வந்து இந்த சேனல் மூலியமாக எனக்கு ஆன்சர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சேனலே ஓபன் பண்ணது.
உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஜோதிடம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினாகவும் கேட்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த ஜோதிடம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து கொள்ள முடியும். அதற்காக தான் இந்த சேனலே வந்து நம்ம தொடங்கி இருக்கிறோம். தொடர்ந்து இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சீசனை நீங்கள் எல்லாம் பார்த்து பயனடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.